இரண்டு விஷயங்கள் மனதை மிகவும் பாதிப்படைய செய்ததால் வெங்கட்ராமணன் என்கின்ற மாணவன் ரமண மகரிஷியாக மாறினார். திருச்சூர் கிராமம் சுந்தர் ஐயரும் அழகம்மாளுக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது டிசம்பர் முப்பதாம் தேதி மகனாக பிறந்தார் வெங்கட்ராமணன். தந்தை வழக்கறிஞராக பணி செய்து கொண்டிருந்தார். உடல்நலக் குறைவால் காலமானார். பிறகு குடும்பம் மிகவும் வறுமையில் வாடியது. அண்ணன் பணிக்கு சென்று வெங்கட்ராமனை படிக்க வைத்தார். வெங்கட்ராமன் படிக்காமல் விளையாட்டு, கோலி, கபடி, நீச்சல் என்று நன்றாக விளையாட்டு விட்டு நன்றாக தூங்குவார். வீட்டில் அனைவரிடத்தில் கடுமையாக தண்டசோறு உதவாக்காரன் என்ற திட்டு வாங்கினார் வெங்கட்ராமணன். ஒரு நாள் வீட்டில் பூஜை ரூமில் இருந்த பெரிய புராணம் புத்தகத்தில் கண் கொடுத்த கண்ணப்ப நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு படிக்க படிக்க இவருக்குள் நான் யார், நாம் யார், நாம் எதுக்கு பிறந்தோம் என்று பல்வேறு கோலங்களில் இவரை கேள்வி எழுப்பியது மனதுக்குள். மிகவும் ஆச்சரியமாக சுந்தரேஸ்வரனுக்கும் காமாட்சிக்கும் பூஜை செய்த தந்தைக்கு காட்சி தரவில்லை. ஆனால் சிவனுக்கு ஒரு உயிரை சாகடித்து உணவாக படைத்த கண்ணப்ப நாயனாருக்கு சிவனுடைய காட்சி கொடுத்தது எப்படி? சிவனுக்கு பூஜை புனஸ்காரம் தேவையில்லை, அன்பும் நேர்மை மட்டுமே தேவை என்ற உணர்ந்து கொண்டான். மதுரை மீனாட்சி அம்மனை நினைத்து கோவிலில் தியானத்தில் இருந்தார். பின்னால் சிவனை தேடி திருவண்ணாமலைக்கு வந்தார். அண்ணாமலையானை நினைத்து கடும் தவம் செய்து சிவன் பாதம் அடைந்தார் ஸ்ரீ ரமண மகரிஷி பகவான் குரு.